நாமக்கல் மாவட்டம் கரிப்பங்குட்டியிலிருந்து Dharsan பேசுகிறேங்க. நம்ம அக்னி சிறகுகள் பாய்ஸில் Dharsan பேசுகிறேங்க. அப்புறம் நம்ம ஊரில் 10, 11 நோம்பிங்க. அப்புறம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நோம்பிங்க. அப்புறம் தீர்த்த குடம் எடுக்கிறாங்க, பூங்கரகம், அப்புறம் அக்னி சட்டி அழுவு குத்துவாங்க, மாவிளக்கு எடுப்பாங்க, ட்ரம் செட் அடிப்பாங்க, பம்பு அடிப்பாங்க. கிழமை நம்ம ஊரில் கும்பம் எடுத்து விடுவாங்க, கெடாய் வெட்டுவாங்க, அப்புறம் காட்டேரி போடுவாங்க. அப்புறம் ஊருகோலம் போகும் சிலை, அப்புறம் மஞ்சள் நீரெல்லாம் ஆடுவோம். வெள்ளிக்கிழமை நைட்டு கூத்து போட்டு பந்தம் கட்டுவாங்க. அப்புறம் அர்ச்சனை வேஷம்லாம் வர பங்கெல்லாம் இருக்கும்.